வேண்டாம் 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 மாநகராட்சி வேண்டாம். வேண்டாம் வேண்டாம் மாநகராட்சி வேண்டாம் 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 மாநகராட்சி வேண்டாம் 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 மாநகராட்சி வேண்டாம்.
இணைக்காதே இணைக்காதே.
அடிக்காதே அடிக்காதே, வயலூர் மக்கள் வயிற்றில் அடிக்காதே. எங்களுக்கு மாநகராட்சி வேண்டாம் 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 வயிற்றில் அடிக்காதே.
விவசாயமே இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த அழிந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் வயலூர், குமார வயலூர்ல நிறைய விவசாயம் இருக்கு. அந்த இடத்த வந்து கார்பரேஷன்ல சேர்த்துட்டா, திருச்சி மாநகராட்சியில சேர்த்துட்டா விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போயிடும். இப்பயே மரபணு மாற்றப்பட்ட உணவை கொடுத்து பையெல்லாம் அழியாயிடுறான், பொம்பளை பிள்ளைலாம் கருத்தரிக்க மாட்டேங்குது. அந்த நிலைமை வந்துருச்சு. மறுபடியும் இது மாதிரி கிராமங்கள் விவசாயம் பண்றதெல்லாம் மறுபடியும் சேர்த்துட்டா கார்பரேஷன்ல சுத்தமா இப்போ கிராமம் அழியறது இல்லாம நகரத்து பையனா இன்னும் அழிஞ்சு போற சூழ்நிலை வந்துடும். அதனால இந்த குமார வயலூர் என்பது ஒரு தெய்வ பக்தி நிறைந்த பகுதி. அந்த பகுதி மக்கள்லாம் இந்த விவசாயம் செய்ய விடாம இங்க பண்ணுவது பெரிய தவறு என்று மனு கொடுத்தாங்க. மனுக்கு அரசாங்கம் இதை வந்து ஒன்றும் கண்டுக்கல. அதனால இன்னைக்கு இந்த ரோடு மறியல் இங்க பண்றோம். இதையும் மீறி செஞ்சாங்கன்னா வருகின்ற 27, 28 ஜனாதிபதி வர்றப்ப ஒரு 10,000 பேரை திரட்டி போராட்டம் நடத்தப்போம். என்ன சார்?
ஒரு ஜனாதிபதி திருச்சிக்கு வர்றப்ப 28ஆம் தேதி ஒரு 10,000 பேர் கூட்டி போராட்டம் நடத்த போறோம்.
நடத்துவோம் ஐயா.
சொல்லுங்க, நீங்க பேசுங்க, பேசுங்க, நீங்க பேசுங்க.
பஞ்சாயத்துல இருந்து வந்திருக்கோம். எங்களுடைய ஊர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே விளைநிலமா தான் இருக்கு. எங்களுக்கு மாநகராட்சியோட இணைக்கப்பட்டிருக்காங்க. இப்ப எங்களுக்கு இப்ப வேண்டாம், அது மாநகராட்சியோட இணைக்க வேண்டாம். நாங்க எம்எல்ஏ வீட்டை எல்லாத்தையும் முற்றுகையிட்டோம். பிளஸ் வந்து எங்களை எல்லாருமே அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி நைட்டு 9 o'clock வரலையும் நாங்கள் இருந்தோம். தற்காலிகமாக வெளியில வந்தோம். விஓ வந்தாங்க, ஆர்ஐ வந்தாங்க. மற்ற அவங்க வந்து எந்த இன்ஃபர்மேஷனுமே கொடுக்கல. இது நாள் வரலையுமே எந்த ஒரு தீர்வுமே கிடைக்கல. மாநகராட்சிங்கிறத எல்லா நியூஸ்லயுமே எங்களுக்கு அறிவிச்சிட்டாங்க. ஆனா எங்களுக்கு இப்ப மாநகராட்சி வேண்டாம். எங்களுக்கு வந்து எல்லாருக்கிட்டுமே விவசாய லேண்ட் அதிகமா இருக்கு. நாங்க அன்றாட கூலி வேலைக்கு போறோங்க. எங்கள்கிட்ட விவசாயம் கூட கிடையாது. அந்த வயல்ல போய் களை எடுத்தாதான், நாத்து நட்டாதான், இலை அறுத்தாதான் அந்த வயல்ல நாங்க வெண்டைக்காய் காய்கறிகள் போட்டு பொழப்பு பழைக்கிறோம். ஆனா இன்றைக்கு சூழ்நிலைக்கு ஐயா சொல்ற மாதிரி எல்லா மரபணுக்களும் போயிடுச்சு. இன்னைக்கு நாங்க ஒரு வெண்டைக்காய் திங்கன்னா நாட்டுக்காய் திங்க முடியல, ஹைபிரிட் காய் தான் சாப்பிட்றோம். ஒரு புடலங்காய் சாப்பிட்றோம்னா ஹைபிரிட் காய் தான் சாப்பிட்றோம், நாட்டுக்காய் சாப்பிடறதில்ல. அப்படி இருக்கிறப்ப எல்லாருக்கும் நோயை தான் உண்டு பண்ணிட்டு இருக்கு. இன்னும் மாநகராட்சி ஆகி எங்களுக்கு ஒரு லைட், ஸ்ட்ரீட் லைட்டு கூட ஒழுங்கான முறையில எரிய மாட்டேங்குது. இன்னும் மாநகராட்சி போய் நாங்க யாரை தேடி போவோம்? ஏன்னா எங்களுக்கு வந்து மாநகராட்சியோட குமாரவயல் பஞ்சாயத்து இணைக்க கூடாதுன்ற கோரிக்கையை நாங்க அரசுக்கு வைக்கிறோம். என் பேரு நாகஜோதி.